நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக நேரம் நம்ம பேசுறதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை இல்லை நம்ம மனசு விட்டு பேசுறதுக்கு, அஹ் நம்ம பிரச்சனையை கேட்கறதுக்கு, நமக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லை இல்லை. நம்ம யார்ட்டையாவது போய் நம்ம மன பாரத்தெல்லாம் இறக்கலாம் நினைச்சா அவங்க நமக்கு பெரிய பாரமா மாறிடுறாங்க. அப்படிதானே? நிறைய சூழ்நிலைகள்ல ஆறுதல் கிடைக்குமா, எனக்கு ஒரு பதில் கிடைக்குமா, நான் சொல்ற காரியத்தை யாராவது கேட்டு எனக்கு நன்மை செய்வாங்களான்னு பார்த்தீங்கன்னா நத்திங், ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய காரியங்களை குறிச்சு நான் ரொம்ப அக்கறை இருக்கிறேன், நான் உன்னுடைய காரியங்களை செய்யறதுக்குன்னு நிறைய முயற்சி பண்றேன்னு ஆண்டவர் சொல்றாரு. என்ன காரியங்களை தெரியுமா? ரெண்டு நாளாகமத்து புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துடைய கடைசி பகுதி அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்பாக நீ அழுதபடியினால் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். நம்முடைய ஆண்டவர் கேட்கிற ஆண்டவர். நீங்க யாருக்கிட்ட போனாலும் நம்ம பிரச்சனையை கேட்க மாட்டாங்கல்ல, ஆனா ஆண்டவர் உங்க பிரச்சனையை கேட்டிருக்கிறார். யாருமே இல்லை எனக்கு என் பிரச்சனையை கேட்டு அதை முடிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப அழுது புலம்பிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ ஏன் அழுது புலம்புற? நான் உன் பக்கமா இருந்து உன் விண்ணப்பத்தை, உன்னுடைய காரியங்கள் என்ன, உன்னுடைய குடும்பத்துடைய சூழ்நிலை என்ன, உன் பிள்ளையோட நிலை என்ன, உன் கணவனானை கணவனாரை குறித்து நீ ஏன் இப்படி கலங்குற, உன் அம்மா அப்பாவோட காரியங்கள் என்ன, எல்லாவற்றையும் நான் உன்னை விசாரிக்கிறேன். ஏன்னா உன் அழுகைய பொறுக்காத தெய்வம் நான். நீ அழுது கொண்டிருக்கிறத நான் பார்க்க விரும்பாத தேவன் நான். நீ அழுது புலம்புறது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தோட வேதனையோட பா இருக்கிறத நான் விரும்ப மாட்டேன். ஆகையால் நீ கண்ணீர் வடித்தபடினால, எனக்கு முன்னாடி நீ அழுதபடினால என் இருதயம்லாம் இளகி போய் நான் என்ன செய்யறேன் தெரியுமா? ஓ, நீ கேட்ட விண்ணப்பங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மனுஷங்களுக்கு முன்னாடி உங்க விண்ணப்பங்களை வச்சு வச்சு நீங்க தோற்று போயிருக்கலாம், அல்லது அவங்க உங்களை ரொம்ப நோஸ்கட் பண்ணிருக்கலாம்ல, ஏய் இப்படிலாம் இருக்கியா அப்படின்னு சொல்லி. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்துக்கு நான் பதில் கொடுத்திருக்கிறேன், பயப்படாத, தைரியமாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு பதில் கொடுக்கும். கர்த்தர் நிச்சயமா உங்க விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்திருக்கார். விசுவாசிங்க, இன்னைக்கு நிறைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிற நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு பதில் பெற்றுக் கொடுக்கிற நாளாக தேவன் மாற்றுவாராக. God bless you.